அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு நன்கு நாடகமாடும் சொந்தங்களிடமிருந்து விலகி நிற்பதற்கான வாய்ப்பும் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் எப்படி ஏற்பட போகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய ராகு அஷ்டமஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. இது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் சகாயஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய மோட்சக்காரகராக இருக்கக்கூடிய கேது இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் நுழைகிறார். மறைந்த ராகுவால் நிறைந்த நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் கேது உறுதிப்படுத்துகிறாருங்க. கேது குடும்பஸ்தானம் தனஸ்தானத்திற்கு வருவது திட்டமிட்டபடி அனைத்து விதமான காரியங்களிலும் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. பொதுவாக நிழல் கிரகங்கள் மனித வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை நிஜ வாழ்க்கையில் ஏற்படுத்துகின்றன. 8/10/2023 முதல் ராகு மீன ராசியிலும் கேது கன்னி ராசியிலும் அமர்ந்து சஞ்சரிக்க போகின்றன. அடுத்த சுமார் 1.5 ஆண்டுகள் பல்வேறு விதமான மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக நன்கு நாடகமாடும் சொந்தங்களிடமிருந்து விலகி நிற்பதற்கான வாய்ப்பையும் தங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் கிடைக்கிறது என்பதை தெளிவாக ராகு கேது பெயர்ச்சி உறுதிப்படுத்துகிறது. குரு பெயர்ச்சி எப்படி அதீத நன்மை கொடுக்குமோ அதே போன்று சனி பெயர்ச்சியால் எப்பேற்பட்ட நிலை ஏற்படுமோ, எப்படி மாற்றம் ஏற்படும் என்று முக்கியமாக பார்க்கப்படுகிறதோ அதே போன்றுதான் ராகு கேதுவின் பெயர்ச்சியும் மிக முக்கியமாகவும் கவனிப்பாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக உள்ளது. ஏனென்றால் உங்களுடைய இலக்குகளை அடைவதில் தாமதம் ஏற்படுவது, திருமண பாக்கிய தடைகளை அதீதமாக சந்திப்பது, ஒரு அடி முன்னேற்றத்தில் பல அடி சறுக்கல்களை சந்திப்பது போன்ற அனைத்திற்கும் மிக முக்கியமான காரணமாக இருப்பது இந்த ராகு கேதுவின் அமைப்பு தான். அப்படிப்பட்ட ராகு கேதுவின் அமைப்பு தங்களுக்கு எப்படி அமைந்துள்ளது என்பதை மிக உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் நிச்சயமாக பார்க்க வேண்டும். ஏனென்றால் அனைத்து விதமான விஷயங்களிலும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகங்களாக நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் என்று அழைக்கக்கூடிய இந்த ராகு கேதுவும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ராகு கேதுவுக்கென்று தனியாக ஆட்சி வீடு எதுவும் கிடையாது. இது ஒரு கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மற்ற கிரகங்களுக்கு தனக்கென ஒரு ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஆனால் அது போன்ற அமைப்பு ராகு கேதுவிற்கு இல்லை என்பது அனைவரையுமே சமமாக பாகிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் ராகு கேது கொடுக்கின்றன. அதிலும் ராகு கேதுவிற்கு நட்பு கிரகமாக சுக்கிரன், சனி ஆகிய கிரகங்கள் இருக்கின்றன. பகை கிரகமாக சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரக நிலைகள் உள்ளன. ராகு கேதுவினுடைய இந்த நிலைக்கே சூரியன் சந்திரன் தான் காரணம் என்பதால் தான் சூரிய கிரகணம் சந்திர கிரகணத்தின் போது ராகு கேதுவால் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதன் காரணமாக தான் சூரிய கிரகணம் சந்திர கிரகணத்தின் போது கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இந்த ராகு கேது அவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாது புதன் குரு ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் சமகிரகமாக இருக்கின்றன. தற்போது கேது புதனின் ஆட்சி வீடான கன்னிராசிக்கும் ராகு குருவின் ஆட்சி வீடான மீனராசிக்கும் சம கிரகத்திற்கு பயிற்சியாவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராகுவை பொறுத்த வரைக்கும் அவரது பகை கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதை விட அவரது சம கிரகமான குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க. அதே போன்றுதான் கேதுவின் அமைப்பும் நல்ல மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. நவ கிரகங்களிலே மூன்றாவது மிகப்பெரிய கிரகமாக பார்க்கப்படுகிறவர் ராகு, நான்காவது கிரகமாக இருப்பவர் கேது. இந்த இரண்டு கிரகங்களுக்குமே நிலவுகளின் எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் ராகுக்கு 27 நிலவுகளும் கேதுவிற்கு 14 நிலவுகளும் உள்ளன. சூரிய குடும்பத்தில் மற்ற கிரகங்களின் இயக்கத்தையே பாதிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த கிரகமாக இருப்பதுதான் இந்த ராகு கேது. எனவேதான் மற்ற கிரகத்தின் பெயர்ச்சியுடன் சேர்த்து இந்த ராகு கேதுவின் பெயர்ச்சியும் உன்னிப்பாகவும் கவனமாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ராகு கேதுவின் அமைப்பு சாதகமாக இல்லை என்றால் திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதமான தடைகளை அதீதமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதில் ஜாதகத்தில் ஜனன கால அடிப்படையில் தோஷம் இருந்தது என்றால் நிச்சயமாக அவற்றை நிவர்த்தி செய்ய வேண்டும். அப்படி நிவர்த்தி செய்வதால் நல்ல பல நன்மைகள் கிடைக்கும். இல்லை என்றால் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையும் பல்வேறு விதமான தடைகளும் தாமதங்களும் சூழ்ந்து கொண்டேதாங்க இருக்கும். எனவேதான் இந்த ராகு கேதுவின் பரிகாரம் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது பாவ கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது மனித வாழ்வுல மிகப்பெரிய கஷ்டத்தை மட்டும்தான் கொடுக்குமா என்றால் நிச்சயமாக கிடையாது. ஏனென்றால் அமிர்தத்தை பருகக்கூடிய வாய்ப்பு இந்த ராகு கேதுவிற்கு கிடைத்ததால் ராகு கேதுவின் அமைப்பு காரணமாக எதிர்பாராத அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். அதிலும் குறிப்பாக 3, 6, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மைகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுதுங்க. அது மட்டுமல்லாது நேர் எதிரெதிராக இருக்கக்கூடிய தருணத்தில் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமர்ந்தாலும் எதிர்பாராத பல நல்ல வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் அதீதமாக கொடுப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த இரண்டு கிரக நிலைகளும் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது ராகுவை போல் கொடுப்பவர் எவரும் இல்லைங்க. ஏனென்றால் நவ கிரகங்களிலே சுக்கிரன் சனி எப்படி திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குமோ அதே போன்று திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக இருப்பவர் ராகு. அது மட்டுமல்லாது மோட்சக்காரகராக இருக்கக்கூடிய கேது உங்களுடைய சிந்தனைகள் எண்ணங்கள் அப்படியே செயல் வடிவம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். இப்படி இந்த இரண்டு கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் ராகு அஷ்டமஸ்தானத்திற்கு வருவது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாதுங்க. ஏனென்றால் அஷ்டமஸ்தானத்திலும் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கும் போதும் சில சிரமங்கள் அதீதமாக இருக்கும். ஆனால் அதே சமயம் அவருடைய பார்வை என்பது இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் விழுகிறது. தனஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய கேதுவின் மீது பதிகிறதுங்க. கேது மிக வலுவாக அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே ராகுவால் ஏற்படக்கூடிய மனப்பதட்டம், எந்த விதமான செயலையும் தைரியமாக இறங்கி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை போன்ற அனைத்தையும் மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய வகையில் நல்லதொரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி தரப்போகிறாருங்க. ராகு கேதுவின் அமைப்பு காரணமாக சற்று திட்டமிட்ட காரியங்களையும் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அஷ்டமஸ்தானத்தில் ராகு மறைந்தாலும் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திட போகிறாருங்க. ஏனென்றால் கேது இரண்டாம் இடம் ஆகிய தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதன் காரணமாக பொருளாதார ரீதியாக நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். ஆனால் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை திட்டமிடும் போது மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. எனவே எதை செய்தாலும் ஒரு முறை யோசித்து செய்ய வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகம் தொழில் ரீதியாக மிகப்பெரிய மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. ஏனென்றால் மோட்சக்காரகராக இருக்கக்கூடிய கேதுவின் அமைப்பு காரணமாக இவை நீங்கள் நினைத்தபடி திட்டமிட்டபடி சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. ராகுவால் சில சிரமங்கள் ஏற்பட்டாலும் கூட குடும்பஸ்தானத்தில் உள்ள கேதுவின் அமைப்பு காரணமாக அனைத்து விதமான பணிகளையும் மிக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. வார்த்தைகளில் அதீத கவனமும் விழிப்புணர்வும் இந்த தருணத்தில் மிக முக்கியமாக சிம்மராசிக்காரர்களுக்கு தேவைப்படுகிறது என்பதை நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேது உறுதிப்படுத்துகின்றன. மேலும் இந்த தருணத்தில் புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான யோகம் உள்ளது. சற்று விழிப்புணர்வுடன் சிந்தித்து செயல்பட்டால் அனைத்தும் நல்ல பலன்கள் நிறைந்த ஒரு அமைப்பாக மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள சிம்மராசிக்காரர்கள் ராகு கேது பெயர்ச்சி துவங்கிய முதல் 3 மாதத்திற்குள் ஒரு முறை திருநாகேஸ்வரம் சென்று தரிசித்து வாருங்கள். அப்படி செய்வதால் நல்ல பலன்களும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உண்டு.